காந்தி மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் திரு வேணு ஞானமூர்த்தி ஐயா அவர்களை உரை வழங்குவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆசிரியர் நாள் விழா கொண்டாட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு விருது வழங்கும் விழாவில் பங்கேற்றுள்ள அன்பிற்கினிய அனைத்து நண்பர்களே, சொந்தங்களே, உறவுகளே, அனைவரையும் வணங்குகிறேன். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkaத்தினுடைய நிறுவனர், எனக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான என்னுள் வாழும் எனது அன்பு ராஜா அவர்களே, அன்பு மகள் முனைவர் கா. ரேகா அவர்களே, வணக்கத்திற்குரிய ஆசிரியர் நாள் விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற ஆசிரியர் தெய்வங்களே, வணக்கத்திற்குரிய மகளிர் தெய்வங்களே, மாணவர் செல்வங்களே, இங்கே பங்கு பெற்று எனக்கு முன்னால் பேசிய அன்பிற்கினிய நண்பர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றுள்ள அனைத்து அன்பு நண்பர்களையும் அன்பிற்கினிய உறவுகளையும் வணங்குகிறேன், வணங்கி மகிழ்கிறேன். ஆசிரியர் நாள் விழா. நானும் முன்னாள் ஆசிரியர் தான், அதன் பின்னால் தான் ஆய்வாளர், உடல்நல ஆய்வாளர். தொடக்கத்திலே ஆசிரியராக பணி செய்தவன் தான். நான் படித்த பள்ளியிலேயே எனக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுடைய உடனே நான் பணி செய்தேன். பாரதி நடுநிலை பள்ளி சகாதேவன்பேட்டையில். அது பின்னாலே ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலே சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இடம் கிடைத்தது. அதிலே பயிற்சி பெற்று புதுச்சேரியில் 1970ஆம் ஆண்டிலிருந்து உடல்நல ஆய்வாளராக பணி செய்தேன். ஆசிரியர் என்பது தெய்வம், அதாவது கருவறை. கருவறை என்பது நான் என்னுடைய தாயின் வயிற்றில் பிறந்தவன், கருவறையில் இருந்தவன். அத்தனை பேரும் அப்படித்தான். கருவறை இல்லாமல் நாம் வாழ முடியாது, வாழ்ந்தது கிடையாது. நாம் வெளியே இது, அதாவது தாய் ஒரு தன்னுடைய ஒரு உயிரை, என்னுடைய உயிரை வளர்த்து, உடலை வளர்த்து என்னை ஈன்றெடுத்த தாய் என்னுடைய முதல் தெய்வம். தந்தையும் தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். தாய் தந்தையர் முதல் தெய்வம். அடுத்ததாக குரு, ஆசிரியர்கள். வகுப்பறையிலே நம்மை அறிவை வளர்த்து ஒழுக்கத்தை நெறிப்படுத்தி நம்மை ஆளாக்கிய ஆசிரியர் தெய்வங்கள் இரண்டாவது தெய்வங்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற சிறந்த சிந்தனையாளர், சான்றாண்மை மிக்கவர், அன்புக்கினிய ராஜா ரேகா அவருடைய இயக்க தொண்டர் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் எனக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறுகிறேன். இந்த ராஜா என்பவர் மிகுந்த, அதாவது மிக சான்றாண்மை மிக்கவர். வள்ளுவர் சொல்லுவார், அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சார்பு ஊன்றிய தூண் என்று. அதாவது சான்றாண்மை மிக்கதுக்கு என்ன 5 குணங்கள் வேண்டும். ஒன்று அன்பு, அன்பிற்கினியவர் ராஜா. நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், ஒழுக்கம், இது அத்தனையும் நிறைந்தவர் தான் என்னுடைய அன்பிற்கினிய ராஜா. இன்னைக்கு இந்த கண்ணோட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இன்று ஆசிரியர் நாள் இது நிகழ்வை நடத்துகிறார், அவங்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்குகிறார். முன்னால் 2 திங்களுக்கு முன்னால் பாரதத்தை காக்கின்ற, பாரத மக்களை காக்கின்ற நமது பகை நாடுகளுடைய எதிர்ப்பை எல்லாம் சமாளித்து இருக்கின்ற கடுமையான உழைப்பை செய்து வருகின்ற பாரத நாட்டினுடைய போர் வீரர்களை இங்கே இந்த தமிழ் சங்கத்திலே வைத்து அவர்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்கினார். யாருக்கு வரும் இந்த ஒரு நல்ல எண்ணம், நல்ல செயல்? அதனால அவர் அந்த சான்றாண்மைக்கு உரியவர். அடுத்ததாக கடந்த வாரம் ஏம்பலத்திலே விவசாயிகள் உணவை கொடுக்கின்றவர்கள், உழவு கடவுள்கள். அந்த உழவு கடவுள்களுக்கு விதை நெற்களை, உணவுகளை, உடைகளை இலவசமாக கொடுத்தார். அடுத்தது இன்று ஆசிரியர் தெய்வங்களை இங்கே வைத்து அவர்களை வழிபடுகின்ற வகையிலே அவர்களுக்கு விருதுகள் வழங்குகிறார், அவரை வாழ்த்துகிறார். இந்த பெருமைக்குரிய செயல்களை தொடர்ந்து செய்கிறார். அவர் தொடர்ந்து அந்த எண்ணம் உண்டு, கண்ணோட்டம் உண்டு.
கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக கொரோனா காலத்தில் வீதி ஓரங்களிலே வேலையின்றி உணவின்றி படுத்து கிடந்த மக்களையெல்லாம் தேடிச் சென்று உணவளித்தவர். ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று சிற்றூர்களுக்கு ஏழைகளுக்கு உணவு, உடை இவற்றையெல்லாம் அளித்தவர். இப்படி தொடர்ந்து அவருடைய இது மிகுந்த சான்றாண்மை மிக்கவர். இப்படிப்பட்டவர்கள் இருக்க வேண்டும். அதாவது எல்லா அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இவங்க யாருமே இப்படிப்பட்ட சேவைகளை செய்ததே கிடையாது. ஆனால் இவ்வளவு பணம் இல்லாதவர், இவ்வளவு குணம் உள்ளவர், இப்படிப்பட்ட ஒரு அருமையான சேவைகளை செய்கின்ற அன்பு ராஜா அவர்கள் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருக்கு இறப்பே இருக்காது, அவர் என்றும் வாழ்வார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணங்கள் அவருக்கு யாருக்குமே இல்லை. நான் கண்டது, நான் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நானும் கண்ணோட்டக்காரன் தான். நாட்டு பற்றும் கண்ணோட்டமும் என்னுடைய இரு கண்கள். அப்படிப்பட்ட கண்ணோட்டக்காரன் நான். ராஜாவை பார்க்கிறேன், அவர் சிறந்த கண்ணோட்டக்காரர். இப்படிப்பட்ட அன்பு உடையவர், அந்த சான்றாண்மை மிக்க அவர் சிறந்த இப்படிப்பட்ட ஒரு தொடர்ந்து நிறைய சேவைகளை செய்து வருகிறார் என்ற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, பெருமை. அவரை ஒவ்வொரு நாளும் என் இதயத்தில் நெஞ்சத்துக்கு நெருக்கமாக வைத்து அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். பெண்களை பேரழிவு செய்கின்ற இந்த மதுவை அகற்ற வேண்டும். அதற்காக ராஜா போராடுகிறார். நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். ராஜா, ஏகாம்பரம் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். இது பாடை ஊர்வலம் நடத்துகிறோம். இது மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை தொடர்ந்து இது செய்யணும், ராஜாவை மீண்டும் இது மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு நான் இந்த உங்களை அன்பிற்குரிய உங்களுடைய முன்னாடி அவரை வேண்டுகிறேன். அதுதான் இன்றைக்கு நாட்டை சீர்படுத்த வேண்டியது. இன்னைக்கு பாரதியார் பாடினார், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றார். அன்று மது கடை கிடையாது, அரசாங்கம் மது விற்கவில்லை. ஆனால் இன்று அவர் இருந்தால் என்ன செய்வார், என்ன பாடுவார் தெரியுங்களா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே மது நஞ்சு பாயுது வாயினிலே என்று தான் பாடுவார்.
இன்னைக்கு பெண்களை அழிப்பது மது, அதாவது குடிப்பவர்களை அழிக்குது. அவர்கள் அது அந்த குடிப்பதற்காக அந்த குடும்பத்தினுடைய பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே மது வாங்கி அந்த வறுமையை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாரு. 2-3 குழந்தைகளை ஏற்றெடுத்து விட்டு அவர் இறந்து போயிடுறார். அந்த பெண் என்ன ஆகுறாங்க? இளம் வயதிலேயே விதவையாகிறார்கள். இன்று லட்சக்கணக்கிலே அவர்கள் சாகிறார்கள். தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் 5 லட்சம் பேர் ஆண்டுக்கு சாகிறார்கள். அப்போ 5 லட்சம் மகளிர் விதவைகளாகிறார்கள். அவர்கள் குடிக்கும்பொழுது அழுகிறார்கள், ஒவ்வொரு நாளும் இது அழுகிறார்கள், அழுகிறார்கள். கடைசியாக அவர் அழிஞ்ச பின்னாடி, மறந்த பின்னாடி இவங்க தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறாங்க. இப்படி இப்போ தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, புதுச்சேரியிலும் அப்படித்தான். மது இருக்கின்ற இடத்துல அதுதான் நடக்கும். அதனால் மதுவை அகற்றணும். அதுக்காக நாம் எல்லாரும் ஒத்துழைக்கணும். நாம் எல்லாரும் அதை ஒவ்வொரு நாளும் நான் அதை தான் சிந்திப்பேன். நீங்கள் நல்லா படிக்கணும், காலையில எழுந்து படிக்கணும், காலையில் எழுந்து படிக்கணும். பாரதியார் என்ன சொன்னார்? காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பான்னு சொன்னார். அதாவது பெண் கல்வியை பற்றி அங்கே பேசினார். அப்போ பெண்களுக்கு இது இல்லை. அதனால் நீங்கள் வழக்கப்படுத்திக் கொள்ளு தம்பி. இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம், நல்லா படிங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் திருக்குறளை படிங்க. ஒரு திருக்குறளை படிங்க, பொருளோட திருக்குறளை படிச்சுட்டு அப்பா அம்மாவை வணங்குங்க. அவங்க தான் முதல் தெய்வம். அடுத்த தெய்வமாக இருக்கின்ற ஆசிரியர்களை வணங்குங்க. நீங்கள் பெரிய ஏதாவது வாய்ப்பு இன்னைக்கு வந்து IAS ஆகலாம், IPS ஆகலாம், பெரிய ஆளாகலாம். அது கல்விதான். அதனால் நீங்கள் கல்வி படிங்க, படித்து பெரிய ஆளாகுங்கன்னு உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். நீங்கள் இது இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் மீண்டும் எனது ராஜாவை நான் வாழ்த்துகிறேன், வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த அன்பு ராஜா அவர்களை வணங்கி, ரேகா அவர்களை வணங்கி இடம் சார்கிறேன். நன்றி.